வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமீலா ஃபார்ம் தென்காசி. வேலியாடு சேல்ஸ் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 19 குட்டி. 19 குட்டியில் 5 புருவை, 14 கிடா, எல்லாம் 6 to 8 மாதம் குட்டி. உயிரெடை பார்த்தீங்கன்னா 17 கிலோவுக்கு மேலே 25 கிலோ வரைக்கும் இருக்கும். யாருக்காவது வேணால் மொத்தமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம்.
ஹை
இது வந்து நம்ம தென்காசி மாவட்டத்தில் கடையம் வட்டம் சம்பங்குளம் கிராமத்தில் நம்ம சொந்த பண்ணையில் இது இருக்குது.
பா
யாருனாலும் வந்து நேரில் பார்த்தும் எடுத்துக்கலாம். குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. யாருக்கும் பிடிச்ச வேணால் நான் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள்.
ஹை
தாயாடு வேணாலும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இது வந்து நம்ம இப்போதைக்கு நம்ம பண்ணையில் கிடக்கு. இது நேற்று நைட் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். இது நம்ம பண்ணையில் கிடக்கு. யாருனாலும் வந்து நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் நேரில் பார்க்கணும்னு சொல்கிறீங்க, அதுக்காண்டி தான் நான் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்தேன்.
இதுக்குள்ள தான் வரும்.
நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை குட்டி நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹை தண்ணியை பார்த்து நடணும் பிடிச்சிரும்.
மொத்தமாக நீங்கள் பார்த்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு இதோட சின்ன குட்டி வேணும், இல்லை இப்போ தாயாடு வேணும் அப்படின்னாலும் நம்ம தனித்தனியாக எடுத்து கொடுக்கலாம். இது இப்போ நம்ம பண்ணையில் கிடக்கு. நீங்கள் நேரில் பார்க்கணுங்கிறக்காண்டி தான் நம்ம பண்ணையில் இப்போ எடுத்து வந்திருக்கோம். யாருக்கு வேணாலும் வாங்க, நம்ம ரேட்டை பார்த்து கொடுக்கலாம். ஆனால் குவாலிட்டி மட்டும் நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி தான், வளர்ப்புக்கேற்ற குட்டி. இல்லை நீங்கள் மொத்தமாக எடுக்கணும், உயிரிடையில் வேணாலும் நம்ம உயிரிடையிலையும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி வேலையாடு, நம்ம பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, எந்த குட்டினாலும் நம்ம மொத்தமாக எடுத்து கொடுப்போம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த விதத்தில் அந்த ரேட்டில் நம்ம நல்லா தரமான குட்டியை எடுத்து கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.